எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஞ்சிங் ரோஸை பற்றிய பதிவு. சேஞ்சிங் ரோஸ் செடி எங்கள் வீட்டில் இருக்குது. இதில் வந்து அந்த பூ பூக்கிறப்போ காலையில் ஒரு நிறமாக இருக்கும், மத்தியானம் ஒரு நிறமாக இருக்கும், சாயங்காலம் ஒரு நிறமாக இருக்கும். அதை வந்து இந்த பதிவில் காட்சிப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். தினமும் அதற்காக அந்த மொட்டுலேருந்து பூ பூத்து உதிர்ற வரைக்கும் இதை காட்சிப்படுத்தி எடுத்திருக்கேன். பார்த்து நீங்களும் மகிழுங்கள். இது அந்த பூ விழிகிறதுக்கு முன்னாடி அந்த மொட்டுலேருந்து அப்படியே சிறிதளவு விரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த நிலை. அப்போ பார்க்குறப்ப பாருங்கள், அது வெண்மை நிறமாக இருக்குது. இந்த பூ பூக்கிறப்பவும் நல்ல பால் வெண்மையாக இருக்கும். இது ஒரு 6 மணியை போல் அது மலர்ந்ததுக்கப்புறம் எடுத்த காட்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லுறோம். ஆனால் உண்மையில் இது ரோஸ் இனத்தை கிடையாது, செம்பருத்தி பூ வகையை இனத்தை சார்ந்தது. பாருங்க எவ்வளோ அந்த பால் வெண்மை நிறத்தில் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது இல்லையா.
ஒரு 10 மணி வரைக்கும் இதே நிறத்தில் இருக்குது. அப்புறம் அந்த 10 மணிக்கு மேலே சிறிதளவு அப்படியே ஒரு பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இளம் சிவப்பு, அந்த நிறத்துக்கு வருது. வெண்மையும் அந்த சிவப்பும் கலந்தா மாதிரி அது ஒரு அழகாக இருந்தது. இது வந்து அது 10 மணிக்கு மேலே எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 11 மணி வாகில் இந்த காட்சியை காட்சிப்படுத்தினேன். இப்போது கொஞ்சம் அடர் சிவப்பாக இருந்தது. அதாவது பிங்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிங்க் நிறத்தில் இருந்தது. ஆண்டவனோட இயற்கை படைப்பில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது ஒரு 11 மணிக்கு மேலே எடுத்த காட்சி. இது பார்த்திங்கன்னா 2 மணிக்கு மேலே எடுத்தேன். அதாவது 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே எடுத்தேன். இப்போ பாருங்கள், நல்ல அடர் சிவப்பில் இருக்குது. டார்க் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறத்தில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு இரவு 7 மணியை போல் எடுத்தது. அப்போ அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி போயிடுச்சு. இருந்தாலும் அழகாக இருந்தது. இப்போ வர காட்சி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஒரு 6 மணியை போல் எடுத்தேன். அது நல்லாவே வாடி போயிடுச்சு. அந்த பூவை தொடுறப்பவே கையில் உதிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த செடியிலேருந்து உதிர்ந்து வந்துடுச்சு.